அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரலூ பில் ஹயாத்தித் துன்யா வத்தமஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன் உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானு யக்ஸிபூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். நம்முடைய சந்திப்பை நிச்சயமாக நம்பிக்கை கொள்ளாதவர்கள், இந்த உலக வாழ்க்கையிலே திருப்தி கொண்டு அதிலேயே அமைதியை காணக்கூடியவர்கள், நம்முடைய ஆயாத்துகள் அத்தாட்சிகள் வசனங்கள் விஷயத்திலே பராமுகமாக இருக்கிறவர்கள், இவர்கள் ஒதுங்கும் இடம் அவர்கள் செய்த செயல் சம்பாதிப்பதின் காரணமாக நரகமாக இருக்கிறது. அதே சமயம் யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுடைய ரப்பு அவருடைய ஈமானின் ஒரு பரக்கத்தினால் நேர்வழியில் செலுத்துவான். அவர்களுக்கு கீழே நதிகள் ஓடும் இன்பகரமான அந்த சுவனபதிகளிலே அவர்களுடைய துதி எப்படி இருக்கும் என்றால் சுபஹானக்கல்லாஹும்ம என்று இருக்கும். தங்களுக்கிடையிலே அவர்கள் பரிமாறிக்கொள்கிற காணிக்கை சலாமாக இருக்கும். அவருடைய இறுதி பிரார்த்தனை இருக்கிறதே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சூரா யூனுஸ் 10ஆம் அத்தியாயத்திலே 7ஆம் 8ஆம் ஆயத்துக்களாக பதிவு செய்தது. இரு சாராரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். முதலாம் சாரார் யார் என்று கேட்டால், மறுமையிலே இறைவனை எங்கே சந்திக்க போகிறோம் என்று அதை நம்பாமல் இந்த உலக வாழ்க்கையிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதிலேயே இன்பம் காணக்கூடியவர்கள், அமைதியை காணக்கூடியவர்கள், மறுமையை பற்றி சிந்திக்காதவர்கள், அல்லாஹுடைய ஆயாத்துகள் அத்தாட்சிகள் பற்றி யோசிக்காமல் சிந்திக்காமல் பராமுகமாக இருக்கக்கூடியவர் முதலாம் சாரார். இவர்களுடைய முடிவு நரகமாக இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை பண்ணுகிறான். இவர்கள் செய்த செயல்பாடு காரணமாக இதுதான் இவர்களுக்கு எதிர்வினையாக இருக்கிறது. இது ஒரு சாரார். மற்றொரு சாரார் யார் என்று கேட்டால், ஈமான் கொண்டிருக்கிறார்கள், நல்ல அமல்கள் செய்கிறார்கள், அதன் பிரகாரம் வாழ்கிறார்கள். அந்த ஈமானுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக மறுமையில் அவர்கள் சொர்க்கத்தை காண்பார்கள். அந்த சொர்க்கத்திலே அவர்களுக்கு கீழே நதிகள் ஓடியவாறு இருக்கும். ஜன்னாத்து நாயிம், இன்பகரமான சொர்க்கத்திலே அவர்கள் இருப்பார். ஜன்னாத்து நாயிம் என்றாலே இன்பகரமான சுகமம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இரு சாரார் பற்றி இந்த வசனத்திலே பேசுகிறான்.
இந்த உலகத்திலே வாழ்கிற போது உலகம் வேண்டும் தான், துன்யா வேண்டும் தான், ஆனால் மறுமை என்று ஒன்று இருக்கிறது என்கிற நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால்தான் மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற போது தப்பு தாண்டவங்களில் ஈடுபட மாட்டான், குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டான். மறுமை நாளிலே விசாரணை இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது எப்படி வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கைக்கு ஏற்ப மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய சமூகத்திலே கூண்டில் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு ஒன்று நாம் சுவனம் அனுப்பப்படுவோம் அல்லது நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு பயம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அப்போதான் அவன் தப்பு செய்ய மாட்டான், பாவம் செய்ய மாட்டான். அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இந்த உலக வாழ்க்கை, உலக மோகம், இன்பத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடியவர் முதலாம் சாரார். மறுமையை பற்றி நம்பிக்கை இல்லை, விசாரணை பற்றி நம்பிக்கை இல்லை. இந்த உலகத்தில எப்படி வேண்டுமானாலும் நம்ம வாழலாம், தான் தோண்டித்தனமாக வாழலாம் என்று நினைத்து வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் நரகத்திற்குத்தான் செல்ல வேண்டும். காரணம், அவர்கள் எப்படிப்பட்ட காரியங்களையும் எப்படிப்பட்ட தீ செயல்களையும் அவர்கள் ஈடுபடுவார்கள். தீமையினுடைய ஆணி வேர்களாக இருப்பதே இதுதான். என்ன? மறுமை நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, இந்த உலக வாழ்க்கையிலேயே அதனுடைய இன்பத்திலே மூழ்கி போவது, அதான் தீமையினுடைய ஆணி வேர்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு தீமையாக அவர் செய்ய ஆரம்பித்து விடுவார். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று வாழ ஆரம்பித்து விடுவார். அல்லாஹ் இந்த முதல் சாராரிலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். மறுமை நம்பிக்கை இருக்க போய்த்தான் நாம் அல்லாஹ்வை தொழ வருகிறோம். கொஞ்சமாவது அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறது. இந்த உலகம் வாழ்க்கை அப்படியே முற்று பெறக்கூடியதல்ல. நாம் மௌத்தானதுக்கு பின்னாலே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னாலே ஆகரத்து என்று ஒன்று ஏற்படும், மறுமை என்று ஒன்று ஏற்படும். அப்போது விசாரணைகள் இருக்கிறது என்கின்ற அல்லாஹ்வுடைய பயம் இருக்க போய்த்தான் நாம் தொழ வருகிறோம், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம். எனவே இந்த பயம் நமக்கு இருக்க வேண்டும். இவ்வாறு பயப்படக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் இரண்டாம் வசனத்திலே பேசுகிற போது, அப்படிப்பட்ட நன்மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஜன்னாத்து நயீம் இருக்கிறது என்று சொன்ன அல்லாஹ் ஒரு அற்புதமான வாசகங்களை சொல்கிறான். அல்லாஹ் நம் எல்லோரையும் சுவனவாசிகளாக ஆக்க வேண்டும். இந்த வசன பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை அமைந்து நாமும் நம்முடைய சந்ததிகள், உற்றார் சுற்றார் எல்லோரும் சுவனத்திற்கு செல்ல வேண்டும். சுவனத்திற்கு சென்றதற்கு பின்னாலே நம்முடைய துதி மூச்சுக்கு மூச்சு சுபஹானக்கல்லாஹும்ம சுபஹானக்கல்லாஹும்ம என்று இருக்குமா. எப்படி நம்முடைய மூச்சு காற்று வெளியே வருகிறதோ, மூச்சு காற்று உள்ளே பூந்து வெளியே வராமல் இருந்தால் நம்மால் இந்த உலகத்தில் ஜீவிக்க இயலாது. அதே போன்று நம்முடைய ஒவ்வொரு மூச்சு காற்றின் போதும் சொர்க்கத்திலே சுபஹான கல்லாகும சுபஹான கல்லாகும சுபஹான கல்லாகும என்று சொல்லியவாறு இருக்குமாம். தாவாகும் ஃபியா சுபஹான கல்லாகும.
நம் நண்பர்களை பார்ப்போம். இதோ நண்பர்கள் அளவலாவிக் கொள்கிறோம், கைகுலுக்கிக் கொள்கிறோமே. மறுமை நாளிலே சுவனபதியிலே நண்பர்களுக்கு மத்தியிலே சலாம் சொல்லியவாறு இருப்போம். சலாம் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே நாம் ஒருவரை ஒருவர் காண்கின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி கை குலுக்குகிறோமா இல்லையா? அதே போன்று மறுமை நாளிலே இதே போன்று நம்முடைய நண்பர்களை காண்போம், தோழர்களை காண்போம். காண்கின்ற போது சலாம், தஹியத்துஹும் ஃபியா சலாம். இரண்டாவது விஷயம். முதலாவது விஷயம் சுபஹானக்கல்லாஹும்ம என்பது ஒவ்வொரு உயிர் மூச்சாக இருக்கும். இரண்டாவது விஷயம் சலாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரு தாவாகும், இறுதியாக முடிவாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாம் பெருமூச்செறிவோம். மாஷா அல்லாஹ், அகிலத்தாரை ரட்சிக்கின்ற அல்லாஹ்வுக்கே அத்தனை புகழும். இது எவ்வளவு அழகான வாசகங்கள் பாருங்கள். இந்த வாசகங்களை இந்த பூமியிலேயும் நாம் உச்சரித்தவாறு இருக்க வேண்டும். சுபஹானக்கல்லாஹும்ம சுபஹானக்கல்லாஹும்ம என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கிடையில சலாமை பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். இதனுடைய பரக்கத்தை நாம் மறுமையிலே காணலாம். இதே சுபஹானக்கல்லாஹும்மவை நாம் சொர்க்கத்திலே உச்சரித்தவாறு இருக்கலாம். இங்கே நாம் உச்சரித்துக் கொண்டே இருக்கிற போது, முடிந்து கொண்டே இருக்கிற போது, இங்கே நாம் சலாம் சொல்லி என்னால் சலாத்திற்கு ஈடான ஒரு வார்த்தை உலகத்திலே கிடையவே கிடையாது. உங்கள் மீது சாந்தி சம குட் மார்னிங் சொல்கிறோம், குட் ஈவினிங் சொல்கிறோம், வந்தனம் சொல்கிறோம், வணக்கம் சொல்கிறார்கள், நமஸ்காரம் சொல்கிறார்கள். இது எல்லா வார்த்தைகளையும் விடவும் அற்புதமான அழகிய பொருளுடைய ஆழமிக்க கருத்துடைய ஒரு வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாகுவதாக. கல்யாண வீட்டிலேயும் நாம் சலாம் சொல்லலாம். அதே போன்று மரண வீட்டிலேயும் கூட நாம் சலாம் சொல்லலாம், துக்க வீட்டிலேயும் சலாம் சொல்லலாம். காரணம் சாந்தி சமாதானம், உங்களுக்கு நிம்மதி உண்டாவதாக. ஒரு நோயாளிகளை பார்த்தும் நாம் சொல்லுகிறோம், நல்ல சுகமாக ஆரோக்கியமாக உள்ளவர்களை பார்த்தும் நாம் சொல்லுகிறோம், சொந்த பந்தங்களை பார்த்து சொல்கிறோம், அந்நியர்களை பார்த்து சொல்கிறோம். இந்த வார்த்தை இருக்கிறதே, உலகம் முழுக்க முழுக்க அது அமைதி தவழக்கூடியதாக இருக்க வேண்டும், நிம்மதி பெற்றதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாசகத்தினுடைய ஆழமான கருத்து. சலாம் சலாம், நாம் இங்க சலாம் சொல்கிறதும் மறுமையிலே சலாம். கடைசியாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எவ்வளவு அற்புதமான வார்த்தை. அகிலத்தாரை ரட்சிக்கின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். நேற்று இரவு மழை பொழிந்தது, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நாம் சொன்னோமே. நேமத்துகள் கிடைக்கிற போது, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நம்மை தேடி வருகிற போது, அருள்மாறி பொழிகின்ற போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் நடக்கிற போதும் மறுமை நாளிலே சுவனபதியிலே அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை எப்படி உயர்த்துகிறார் என்று கேட்டால் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். நாம் எதை விருப்பப்படுகிறோமோ அந்த விருப்பத்துக்கு ஏற்ப எல்லாமே நடக்கும். ஒரு மனிதன் ஆசைப்படுகிறான், இன்ன உணவுகள் சாப்பிட வேண்டும் என்றால் ஹதீஸை அடிப்படையாக வைத்து சொல்லுகிறேன், உடனே முன்னாடே வந்து நிற்கும், மலக்குமார்கள் கொண்டு வந்து நிற்பார்கள். சுபஹானக்கல்லாஹ் என்று நாம் சொல்லுவோம். ஹதீஸ்ல எப்படி வருகிறது என்று கேட்டால், நாம் ஏதாவது ஒன்றை ஆசைப்பட்டு இந்த உலகத்தில் ஆசைப்படுகிறோமா இல்லை, அதே போன்று மறுமையில சுவனத்திலையும் ஆசைப்படுகிற போது சுபஹானக்கல்லாம் என்கிற வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வெளியே வரும்.
வந்த மாத்திரத்திலே அடுத்த நிமிஷம் நாம் ஆசைப்பட்டது, நாம் விருப்பப்பட்டது முன்னாடி இருக்குமாம். ஹதீஸிலே வருகிறது. இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருகிறது, சொர்க்கத்திலே மேலே அழகான பறவைகள் பறந்து கொண்டிருக்கும். ஒரு பறவையை நாம் பார்ப்போம், இந்த பறவை இறைச்சி ரொம்ப டேஸ்டாக இருக்குமே, சுவையாக இருக்குமே என்று நம்முடைய மனசு நினைக்குமாம், விருப்பப்படுமாம். சுபஹானக்கல்லாஹும்ம என்று நாம் சொல்லுவோம். அடுத்த நிமிஷம் பொறுத்தே இறைச்சியாக அது வந்து, இது நாம் சொல்லவில்லை, ஹதீஸில் இது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். எனவே நீங்கள் உங்களுடைய மனங்கள் என்ன, இந்த உலகத்தில் அது கிடைக்கிறதா, நாம் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கிறதா? ஏதோ ஒன்றெண்டு கிடைக்கிறது அல்லது வேறு சில விஷயங்கள் கிடைக்கிறது. ஆனால் சுவனபதியை பொறுத்தவரை நாம் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும் இந்த வார்த்தைகளுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக. தொடக்க வார்த்தை சுபஹானக்கல்லாஹும்ம, நண்பர்களுக்கு இடையில கூறப்படுகிற வார்த்தை சலாம், சாந்தி உண்டாவதாக என்பது, இறுதி வார்த்தை வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த பாக்கியம் பெரும் பாக்கியம் அல்லவா? குர்ஆனிலே சூரா யூனுஸிலே 10ஆம் அத்தியாயத்திலே 7ஆம் 8ஆம் வசனங்களை புரட்டி பாருங்கள். இந்த முதலாம் சாரார் இரண்டாம் சாராரை பற்றி அல்லாஹ் பேசுகிறானே, முதலாம் சாராரிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி இரண்டாம் சாராரிலே அந்த நல்லோர்கள், நாதாக்கள், சித்திகன்கள், சாலிகங்களோடு நம்மையும் நம்முடைய பெற்றோரையும் நம்முடைய மூதாதையர்களையும் நாம் யாரெல்லாம் மீதெல்லாம் அன்பு கொண்டிருக்கிறோமோ நம்முடைய சந்ததிகள் எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சுவனபதியில் இந்த இரண்டாம் சாராரிலே சேர்த்து அந்த சுவனத்தில் கிடைக்கின்ற அத்தனை இன்பங்களையும் சுகங்களையும் பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதன் அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். இந்த உலகமே நமக்கு கெதி என்ற நினைப்பிலே நாம் அந்த முதலாம் சாரார் உடைய அந்த கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் பிரகாரம் நாம் வாழக்கூடாது. உலகம் வேண்டும், அதே சமயம் மறுமை என்று ஒன்றிருக்கிறது. அந்த மறுமையில அல்லாஹ்வை நாம் சந்தித்தாக வேண்டும். அங்குதான் நமக்கு முழு திருப்தி இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு வாழ்வோமாக. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லோர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.